ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் தங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனை குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றீர்கள். இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், சட்டப்பேரவை உறுப்பினர் அறிவிச்சவர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்களே, நிகழ்ச்சியை முன்னிலை வைக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் திரு எம் ஏ முனிசாமி அவர்களே, கலா அமைப்புச் செயலர் திரு சோழா கே பரமசிவம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு MSR Rajavarman அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர் அது மட்டுமில்லாமல் அவர்களை கைது செஞ்சு சிறை தண்டனை வழங்கி சிறையிலே வாடிக்கொண்டிருப்பதாக இங்கே கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். படகும் மீட்க வேண்டும், சிறையில் இருக்கின்ற நம்முடைய மீனவ நண்பர்களையும் மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அதை சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சரிடம் பேசி அதற்கு தீர்வானதற்குண்டான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம் என்ற நேரத்தில் தெரிவித்து, அது மட்டுமல்ல, நம்முடைய மீனவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏராளமான திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். இப்போ கூட மத்திய அரசு, மாநில அரசு ஆழ்கடல் மீன்பிடிக்கு நிறைய மானியம் கொடுத்து போட்டெல்லாம் வாங்கி கொடுத்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மீன்பிடி தடை காலத்தில் அவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறோம். அதோடு அவருக்கு டீசல் மானியம் போன்ற உதவியெல்லாம் செஞ்சிருக்கிறோம். இன்னும் இங்கே பல கோரிக்கைகள் அடங்கிய மனு நீங்கள் கொடுங்க, நாங்கள் வந்து இதை நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம். மாவட்டத்தில் தான் விவசாயியுடைய பயிர்க்கடன் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, சாரி, அவருடைய காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் பதிவு செய்து அதனால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அதிகமான இழப்பீட்டுத் தொகை சுமார் 5540 கோடிக்கு மேலே வாங்கி கொடுத்தாங்க. அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அதிகமான இழப்பீட்டுத் தொகை பெற்று தந்தது அதிமுக அரசு இந்த மாவட்டத்தில். அதே போல இங்கே கைத்தறி துணையை பற்றி பேசினார்கள். நான் ஏற்கனவே கூட்டத்தில் செய்யப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதோடு ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான மாவட்டம். பிரதான தொழில் விவசாயம், கைத்தறி, மீன்பிடி, மூன்று தொழில் தான் பிரதான தொழில். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ ஒரு 70% பேர் விவசாயத்தை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அவர்களுக்கு நீர் ஆதாரம் முக்கியம். அதுக்காகத்தான் குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி கண்மாய்கள் அனைத்தும் தூர்வாரப்பட்டு அந்த தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாயிகளுக்கு விலையில்லாமல் கொடுத்து அதனால விவசாயிகள் அதிக விளைச்சலை பெற்றார்கள். ஒரு வருடம் கண்மாய்கள் ஆழப்படுத்தப்பட்ட காரணத்தினால மழை காலத்தில் நீர் அதிகமாக தேக்கி வைக்க குடிக்கு தேவையான நீர் கிடைச்சது, வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை நாங்கள் தான் கொடுத்தோம்.
ஒரே 5 ஆண்டு 2016 அம்மா இருக்கும்போது விவசாயிகளுடைய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. 2021 நான் முதலமைச்சர் இருந்தபோது 12,100 கோடி ரூபாய் விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியின் பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சாங்க. இப்படி விவசாயிகளுக்கான நிறைய திட்டம். அதோட இது வறட்சியான பகுதியாக இருக்கின்ற காரணத்தில் இந்த பகுதி மக்களுக்கு தடையில்லாமல் வேளாண் பணிக்கு தேவையான நீர் கிடைக்கும் என்பதற்காக காவிரி குண்டாறு என்ற அற்புதமான திட்டத்தை 14,400 கோடி ரூபாய் அந்த திட்டத்தை துவக்கி வைத்து அந்த பணிகள் நாங்கள் மேற்கொண்டோம். இடையில திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து கிடப்பில் போட்டாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு காவிரி குண்டாறு திட்டம் தொடர்ந்து அதை செயல்படுத்தி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டம் எங்கே பார்த்தாலும் பசுமையா நெல், வாழை, மஞ்சள், கரும்பு போன்ற வகைகள்லாம் நிச்சயமா வரும். அது எந்த மாற்று கருத்து கிடையாது. வளர்ப்போர் சங்கத்தை பற்றி இங்கே சொன்னார்கள். இன்றைக்கு கால்நடை செல்வங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முழுக்க ஒரு 65% ஒரு 70% மக்கள் பயனளிக்கக்கூடிய திட்டத்தை முடக்கினா எப்படி இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதுக்கு முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய நிதியே கிடையாது, மாநில அரசு நிதி. இதுவரைக்கும் 14,400 கோடி மாநில அரசிலிருந்து நிதி ஒதுக்கிற சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தை அதிமுக அரசாங்கம் தான் செயல்படுத்தி 14,400 கோடி ஒரு திட்டத்துக்கு. அதுபோல பகுதி ஆசிரியர்களை பற்றி இங்கே சொன்னார்கள். அவர்கள் நியமிக்கின்ற பொழுது முதற்கட்டமாக ஒரு 17,000 பேர் நியமிச்சாங்க, ரெண்டாவது கட்டமாக 7,000 பேர் நியமிச்சாங்கன்னு சொன்னாங்க. எனவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு அது குறித்து சம்பந்தப்பட்ட துறை நிர்வாகத்தில் பேசி அதற்கு எந்தெந்த வழியில் அவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவி செய்வதற்குண்டான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம் என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல மீன்கள், கோழி, பன்றி இது எல்லாம் விவசாயிகள் உபதொழிலாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க. ஆகவே அப்படிப்பட்ட தொழில் சிறக்க என்பதற்காக 1000 கோடியில் 1050 ஏக்கர்ல இந்த திட்டத்தை கொண்டாந்து முடிகிற ரூபாயில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. அதுல ஒரு பகுதி நான் பொருளாக இருக்கு இந்த ஆட்சியில. நான் பல முறை சட்டமன்றத்தில் பேசி காரணத்தில் கடந்த ஆண்டு அதை முதலமைச்சர் கஷ்டப்பட்டு ஒரு பிறகு இந்த கால்நடை பொதுமக்களும் ஆடு வளர்ப்பவர்கள் நீங்க நலமோடு வளமோடு வாழலாம். நீங்க பல்வேறு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. வனத்துறையில இன்றைக்கு தடை செஞ்சிருக்கான்னு சொன்னாங்க. அது எந்த காரணத்துக்காக தடை செய்ய என்பதை எல்லாம் ஆய்வு செய்து அதற்குண்டான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களுக்கு அந்த வாய்ப்பு உருவாக்கி தரப்படும். ஏன்னா மேய்ச்சல் புறம்போக்குன்னு ஏற்கனவே இருந்தது. அந்த வனத்திலேயே மேய்ச்சல் புறம்போக்கு வச்சு இந்த கால்நடைகள்லாம் போய் மேய்வதற்காக அது அந்த நிலத்தையெல்லாம் யாரும் எதுவும் பயன்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் தான் அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் முறையாக சர்வே செஞ்சு எடுத்து இப்படி கால்நடை வளர்ப்பதற்காக தேவையான வசதி செய்து கொடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். தீவனம் இலவசமாக கொடுத்தோம், தீவனமும் நாங்கள் கொடுத்தோம். இப்படி பல வழியில் செஞ்சோம். அதே மாதிரி மீனவர்கள் புயலால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதற்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்தோம். நீங்கள் வந்து கஜா புயல் ஏற்பட்டது, அதுக்கு போட்டுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சோம். வலைகள் இழந்திருந்தால் வலைகள் வாங்கி கொடுத்தோம், போட்டுக்கு மானியம் கொடுத்தோம், ஃபைபர் போட்டுன்னு நினைக்கிறேன், அதுக்குண்டான நிதியெல்லாம் நிறைய கொடுத்தோம். இப்படி இயற்கை சீற்றத்தால் அது விவசாயியாகட்டும் மீனவராகட்டும் பாதிக்கப்படுகின்ற பொழுது உடனுக்குடன் அதிமுக அரசு செயல்பட்டு அந்த புயலுடைய சேதத்தை கணக்கிட்டு அந்த பகுதி மக்களுக்கு மீனவராகட்டும் விவசாயிகளாகட்டும் நிவாரணத் தொகையை முழுமையாக வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு கஜா புயலில் நிறைய இடத்துல வந்து சேதம் அடைஞ்சது. அப்பொழுதெல்லாம் சேதத்தை கணக்கிட்டு நிறைய விவசாயிகள் கொடுத்தோம். இதெல்லாம் கடற்கரை ஓரமான பகுதி, கோஸ்டல் ஏரியா, இதெல்லாம் அடிக்கடி புயல் வந்து தாக்கி அதனால் நம்முடைய மீனவர்கள் பாதிப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் கருத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்துகிட்டு இருக்குது. நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இது யார் கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற காலகட்டத்தில் திமுக அப்போ தமிழகத்தில் ஆண்டப்போ தான் அந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். இன்றைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. அப்பொழுதெல்லாம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து தமிழ்நாடு மீனவர்கள் பாதிக்கின்றார்கள், கச்சத்தீவு இல்லாத காரணத்தால் கச்சத்தீவை மீட்டால் நம்ம மீனவர்கள் வலைகளை உலர வைப்பதற்கும் அங்கே ஓய்வு எடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று ஏன் அவர்கள் அதை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பெறவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அவர்கள் அதோடு மீனவராகட்டும், விவசாயிகளாகட்டும், கைத்தறி நெசவாளராகட்டும், இன்ற அரசு ஊழியர்கள் பணியாற்றுகின்றவர்களாகட்டும் மத்திய அரசிடமிருந்தும் ஏதாவது நிதி பெற வேண்டுமா அல்லது கோரிக்கை வலியுறுத்தி குறிப்பிட வேண்டும் என்றால் தயக்கம் இல்லாமல் நாங்கள் மத்திய அரசுகிட்டே கேட்டு பெறுவோம். அதில் எந்த வித மாறுபட்ட கருத்தும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கின்ற மக்கள் தான் முக்கியம். இவர்கள் தான் என்னுடைய அரசை தேர்ந்தெடுத்தவர். ஆளுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை உடனடியாக தீர்ப்பது என்னுடைய கடமை என்ற அடிப்படையில் தான் இதய புரட்சித் தலைவி அம்மா இருக்கின்ற காலத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, அதை வலியுறுத்தி அதை செய்து கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் மத்தியிலேயும் அதிகாரம் வேண்டும், மாநிலத்திலும் அதிகாரம் வேண்டும். அதே மத்தியிலே ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்றால் சில விட்டுக் கொடுத்துத்தான் ஆக வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆகவேதான் நமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு மத்தியிலே மறுக்கப்படுகிறது. என்னை எதிர்காலத்தில் நிச்சயமாக உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெறுவோம் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது.
நல்ல கோரிக்கைகள், உங்கள் வாழ்வாதாரம் ஏற்றம் வர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற இடர்பாடுகள், பிரச்சனை எல்லாம் இங்கே தெளிவாக எடுத்துச் சொல்கிறீர்கள். அதையெல்லாம் என்னுடைய அரசு முழுமையாக கவனம் செலுத்தி நிறைவேற்றுவதற்குண்டான முயற்சி மேற்கொள்ளும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.